இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் தலைமுடி கொட்டுதல் பிரச்சனைங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. இந்த மாதிரி முடி கொட்டுதல் பிரச்சனையை நம்ம வீட்டில் இருக்க ஒரு சில பொருள் வச்சு ஈஸியாக சமாளிக்கலாம். இனி நம்ம தலையில் வழுக்கைங்கிறது விழுகவே விழுகாது. அது எப்படின்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. நம்மள நிறைய பேருக்கு முடி கொட்டுதல்ங்கிறது தினசரி பிரச்சனைங்க. முடி கொட்டி கொட்டி அந்த இடத்துல இந்த போல் வழுக்கையே விழுக ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லை, முடி கொட்டுறதுக்கு இன்னொரு காரணம் நம்ம தலையில் இருக்கிற பொடுகு. இந்த மாதிரி பொடுகு இருந்ததுன்னா நம்ம தலையில் வறட்சி இருக்கும். இதனால அரிப்பு ஏற்படும். நாளாக நாளாக முடியெல்லாம் கொட்டி போய் நம்ம தலைமுடியோட அடர்த்தி குறைஞ்சி போய் முடி எலிவால் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் டெய்லி லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க இந்த விஷயங்களை செய்யுங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு ரொம்ப எளிமையான முறையில் நம்மளோட கொட்டுன முடி எல்லாத்தையும் திரும்ப வளர வைக்க முடியுங்க. அது எப்படின்னா இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ முடி கொட்டி இருந்தாலும் ஒரு ஒரு மாதம் போல் நீங்கள் இதை ட்ரை பண்ணாலே போதுங்க, நல்ல ரிசல்ட்டு தெரியும். இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஒரு ஏழு எட்டு போல் பூந்தி கொட்டை எடுத்திருக்கேன். இந்த பூந்தி கொட்டையை இங்கிலீஷில் சோப் நட்டுன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குங்க. இந்த பூந்தி கொட்டையை இந்த மாதிரி இடிகளில் போட்டு லேசாக தட்டுங்க. நல்லா தட்டி எடுத்தீங்கன்னா அதோட தோல் இந்த மாதிரி தனியாக பிளந்து கிடைக்கும். இந்த தோல் நடுவில் நமக்கு இது போல் கொட்டை இருக்கும். இந்த கொட்டையை நம்ம எடுத்துடலாங்க. அதை எடுக்கிறதுக்கு தான் நம்ம இது போல் தட்டுறோம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற இந்த பூந்தி கொட்டைகளை நல்லா ஒன்று ஒன்றா தட்டி எடுத்து அந்த கொட்டைகளை தனியாக எடுத்துருங்க. அந்த தோல் பகுதியை தனியாக எடுத்துருங்க. இப்போ நான் எட்டு பத்து போல் இந்த பூந்தி கொட்டையை எடுத்திருக்கேன். இந்த பூந்தி கொட்டையோட விலை ரொம்பவே கம்மி தாங்க. இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி எடுத்திருக்கேன். உப்பு தண்ணிலாம் பயன்படுத்தக்கூடாது. குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம எடுத்து தட்டி வச்சுருக்கிற அந்த பூந்தி கொட்டையோட தோலையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் ஒரு கற்றாழை எடுத்திருக்கேன். உங்களோட முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒன்று இல்லை ரெண்டு கற்றாழை பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் இந்த கற்றாழையோட முள் பகுதிகளை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கற்றாழையை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த கற்றாழையோட நடுப்பகுதியில் ஒரு கீறல் போட்டுக்கோங்க. கீறல் போட்டுட்டு இந்த ரெண்டு தோலையும் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. பிரித்து எடுத்துட்டு அடியில் இருக்க தோல் பகுதியில் நமக்கு இந்த கற்றாழை ஜெல் நல்லா நிறையா இருக்கும். அதை கத்தி யூஸ் பண்ணி இது போல் நீங்கள் வெட்டி எடுத்தீங்கன்னா அந்த கற்றாழையோட ஜெல் நமக்கு தனியாக கிடைக்குங்க. இப்போ இந்த கற்றாழையோட ஜெல்லை நல்லா மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு முறை குடிக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஒரு ரெண்டு மூணு போல் இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கற்றாழை நம்ம உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்குங்க. நிறைய பேருக்கு முடி கொட்டுறதுக்கு காரணம் பாடி ஹீட்டுங்க. நைட்டு தூங்க மாட்டாங்க, இல்லைன்னா நைட்டில் தான் வேலைக்கு போவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நமக்கு தலையில் முடி கொட்டுதல், வழுக்கை பிரச்சனையெல்லாம் இருக்கும். அதனால கற்றாழையை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியும் தரும், நம்ம தலைமுடிக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும். இந்த கட் பண்ண கற்றாழையை இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துருக்கேன். இது கூட மூணு நாலு செம்பருத்தி பூ சேர்த்துருக்கேன். இந்த செம்பருத்தி பூ, கருவேப்பிலை இலைகளெல்லாம் முடி வளர்ச்சிக்கு நல்லதுங்க. முடி நல்லா கருகருன்னு முடி கொட்டுன இடத்துல திரும்ப முடி வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ இதை நல்லா இது போல் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் தொட்டு பார்த்தாலே இது ஒரு ஜெல்லி போல் தாங்க இருக்கும். ஏன்னா கற்றாழை ஜெல்லில் இருக்கிற அந்த வளவளப்பு தன்மை, செம்பருத்தி பூவில் இருக்க வளவளப்பு தன்மை எல்லாம் சேர்ந்து இது நமக்கு ஒரு மாதிரி கொல கொலன்னு தான் இருக்கும். இது ரெண்டு விதமாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நான் இதுவரையும் சொன்ன இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் ஒரு அஞ்சு ஆறு போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா துருவுறதுல வச்சு துருவி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் இருக்க சல்ஃபர் கண்டென்ட் நம்ம தலைமுடியில் சுத்தமாக முடி வளர்ச்சியே இல்லாமல் முடியெல்லாம் கொட்டி வழுக்க விழுந்திருந்த இடத்துல கூட இதோட சாறை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல புது புது முடிகள் வளர்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இது கூடவே ஒரு சின்ன இன்ச் அளவுக்கு இஞ்சியும் நான் துருவி எடுத்துக்கிறேன். இஞ்சியை நம்ம எதுக்காக சேர்க்குறோன்னா, நம்ம தலையில் பொடுகு இருந்தாலோ இல்லை அரிப்பு இருந்தாலோ இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஃபங்கல் மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலோ அதை க்யூர் பண்ணுறதுக்கு இந்த இஞ்சி நமக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம துருவி எடுத்த வெங்காயம், இஞ்சி இது ரெண்டுத்தையும் நல்லா உங்கள் கைகளால் பிழிஞ்சி அதோட சாறை நம்ம இது போல் ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க கற்றாழை, இந்த வெங்காயம் இது எல்லாமே ரொம்பவே குளிர்ச்சிங்க. இதை நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் இஞ்சி சாறு நமக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்மளோட இந்த ரெண்டு லிக்விடும் ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கற்றாழை விழுதையும் சேர்த்துக்கும் போது இந்த பேஸ்ட்டு இன்னுமே பவர்ஃபுல்லாக இருக்கும். இது அரைச்சி வச்சுருக்க இந்த கற்றாழை விழுதில் பாதி அளவை இந்த இஞ்சி வெங்காய சாறு கூட நான் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மீதி இருக்கிற அந்த கற்றாழை சாறை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணுவோம். அது எப்படின்னு பின்னாடி சொல்கிறேன். இப்போ இந்த பேஸ்ட்டு கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய்னாலும் பயன்படுத்தலாம். நீங்கள் ஹேர் க்ரோத்துக்குன்னு ஆயில் வச்சுருக்கீங்கன்னா அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். சில பேருக்கு முடியோட நீளம்ங்கிறது ஒரு அளவுக்கு மேலே வளரவே வளராது. அப்படிப்பட்டவங்க நீங்கள் இதை மட்டும் உங்கள் தலையில் பூசி பாருங்கள். வளராத உங்கள் முடியும் நல்லா வளரும். வெட்ட வெட்ட உங்கள் முடி நல்லா நீளமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். முடியோட அடர்த்தியும் நமக்கு நல்லாவே இருக்கும். இப்போ இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். இதை இந்த மாதிரி ஒரு காட்டன் பஞ்சில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற இந்த லிக்விடை தான் நம்ம தலையில் அப்ளை பண்ண போகிறோம். இதை வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்கள் பயன்படுத்தலாங்க. இதை உங்கள் தலையோட ஸ்கால்ப் பகுதியில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதாவது நம்ம மண்டை ஓட்டு பகுதியில் தான் இதை பூசணுங்க.
இதை நீங்கள் முடியோட நீளம் வரைக்கெல்லாம் பூசணும்னு எந்த அவசியமும் இல்லை. நல்லா உங்கள் முடியை விலக்கி எடுத்துட்டு அந்த இடத்துல இந்த லிக்விடை நீங்கள் இந்த மாதிரி தொட்டு தொட்டு வச்சு விடுங்க. இதில் இருக்கிற இந்த எண்ணெய் பசை, இந்த நம்ம போட்டிருக்க கற்றாழை, வெங்காய சாறு எல்லாமே நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஊட்டத்தை கொடுக்கும். அந்த இடத்துல முடியே இல்லைனாலும் நீங்கள் இந்த லிக்விடை தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நாளடைவில் முடியோட வளர்ச்சி கண்டிப்பாக தெரியும். இது நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது நல்லாவே ரிசல்ட் இருக்கும். இது நீங்கள் இதை அப்ளை பண்ண உடனே உங்கள் தலைக்கு நல்லா மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுக்கும்போது தான் நம்ம தலைக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். இதனால நம்ம தலையில் புது புது முடிகள் வளருங்க. முடியோட வேர்க்கால்களும் நல்லா ஸ்ட்ராங்காகும். இந்த மாதிரி நல்லா உங்கள் முடியை லேசாக உங்கள் கைகளால் இழுத்து இழுத்து விட்டு மசாஜ் கொடுங்க. ரொம்ப வேகமாக இழுக்காதீங்க. இந்த மாதிரி கீழ் நோக்கி லேசாக இழுத்து கொடுங்க. இது போல் செய்யும்போது முடியோட நீளமும் உங்களுக்கு அதிகரிக்கும். இதை நான் கண் கூட பார்த்துருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஒரு மசாஜ் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கே நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். நல்லா இதை ஒரு இருபது நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு எப்பயும் போல் நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணி அலசிடலாங்க. இப்போ நம்ம ரெண்டாவது ப்ராசஸ் பார்க்கலாம். இந்த ப்ராசஸ்க்கு ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. பூந்தி கொட்டை தண்ணியை நான் ரெண்டு மணி நேரம் நல்லா அப்படியே விட்டுருந்தேன். அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அந்த பூந்தி கொட்டையோட தோலோடு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி மீதி வச்சிருக்கிற அந்த கற்றாழை விழுதை இதில் நான் சேர்த்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தீங்கன்னா இது போல் நுரை மாதிரி பொங்கி வலியுங்க. அதுக்காக தான் பெரிய மிக்சி ஜார் எடுக்க சொன்னேன். இப்போ நீங்கள் தொட்டு பார்த்தாலே தெரியும் நமக்கு இது ஷாம்பு போல் இருக்குங்க. இது நேச்சுரலான herbalshampoo தாங்க. நிறைய பேருக்கு ஷாம்பு யூஸ் பண்ணுறதுல குழப்பம் இருக்கும். எது கெமிக்கல் அதிகமாக கலந்துருக்குன்னு கன்ஃபியூஷன் இருக்கும். இதனால நம்ம முடி கொட்டுதான் கூட நம்ம பயப்படுவோம். அப்படி உங்களுக்கு ஒரு பயம் இருக்குதுன்னா நீங்கள் பூந்தி கொட்டை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஹெர்பல் ஷாம்புவை உங்கள் வீட்டிலையே ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ஈஸியான மெத்தடு. நான் சொன்ன அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் கைகளால் நீங்கள் ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் இந்த ஹெர்பல் ஷாம்பை ரெடி பண்ணிடலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இது போல் வடிகட்டிக்கலாம். வடிகட்ட உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா மேலாக்கில் அந்த லிக்விடை நீங்கள் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாங்க. அடியில் இருக்கிற அந்த லிக்விடை மட்டும் நீங்கள் வடிகட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஏர்டைட்டான டப்பாவில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் தேவைப்படும் போது பயன்படுத்திக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். இதில் நம்ம எதுவும் ப்ரிசர்வேட்டிவ்லாம் போடலை, அதனால வெளியில் வச்சு யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்கன்னா நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட சில்னஸ் போனதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இதில் நுரை வருமானு கேட்பீங்க, கண்டிப்பாக வருங்க. நீங்களே பாருங்கள், நான் கொஞ்சோண்டு தான் எடுத்தேன், எவ்வளோ அளவு நுரை இருக்குன்னு. இதில் வாசனை மட்டும்தான் குறையாக இருக்கும். அந்த வாசனைக்காக நீங்கள் சீயக்காய் பொடி இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணும்போது இது இன்னுமே உங்களுக்கு நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஷாம்புக்கு பதிலாக நேச்சுரலான herbalshampoo யூஸ் பண்ணி பாருங்கள். இதுவுமே உங்கள் முடி வளர்ச்சிக்கும் முடி அடர்த்திக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த ரெண்டு ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேரோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.